ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கும்பாபிஷேகத்தை வந்து எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக அவனுக்காக அடித்த பத்திரிகையில் வந்து ஒரு மருந்து தடவி வச்சிடுறாங்க நம்ம வீரமாண்டி. இங்கே பார்த்தோம்னா அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி கற்பூரம் காட்டுறதுக்கு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து பத்திரிகையில் எந்த ஒரு அபசகுணமான விஷயமும் நடக்கவே இல்லை. இதை பார்த்து விருமாண்டி சிவனாண்டி அதிர்ச்சி ஆறாங்க. என்னையா ஒன்றுமே நடக்கலை, இந்த பத்திரிக்கை கப்புன்னு எரியும்னு பார்த்தா அப்படியே இருக்கே அப்படின்னும் போது உடனே பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கார்த்திக் வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி அந்த பத்திரத்தை அவங்க கண்ணு முன்னாடியே இப்படி எரிச்சிடுறாங்க. இதை பார்த்து விருமாண்டியும் சிவனாண்டியும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா நீங்களாம் அமைதியாக இருக்கீங்களே, எதுவும் பண்ணாமல் இருக்கு அப்படின்னு பார்த்தேன். நீங்கள் இப்படியான சின்ன பிள்ளைத்தனமான வேலைகள்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும். இங்கே பாருங்க, இப்பவும் சொல்கிறேன், இப்படி தப்பி தவறி ஏதாச்சும் பண்ணி கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சேங்க. கார்த்தியோட இன்னொரு முகத்தை நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை. என்ன சிவனாண்டி ஞாபகம் இருக்குல்ல, பிறகு என் பிடியிலிருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு கார்த்தி எங்கிருந்து போயிடுறாங்க. கடவுளே, இவனுக்குள்ள கடவுள் இருக்கா இல்லை இவன் தான் கடவுளானே தெரியல, நம்ம பண்றதெல்லாம் எப்படி தான் இவன் கண்டுபிடிக்கானோ தெரியா அப்படின்னு சிவனாண்டி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. சரி விடுங்க, இன்னும் 3 நாள் இருக்குல்ல, பார்த்துக்கலாம், எத்தனை நாளைக்கு தான் நம்மளோட இந்த திட்டத்தெல்லாம் அவன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னுட்டு இவங்க 3 பேரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம நல்லபடியாக வந்து வேலைகளெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரியம்மா குடும்பத்தில இருந்தும் எல்லாரும் பூஜைக்கு கலந்துக்கணும் இல்லையா, அப்போ தானே கும்பாபிஷேக பூஜையும் நிறைவு பெறும் அப்படின்னு போது உடனே பாட்டி காத்தி எல்லாம் அதிர்ச்சி ஆறாங்க. சாமுண்டீஸ்வரி வருவாங்களா இல்லையா அப்படின்னு விருமாண்டி எட்டி விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி வரமாட்டா, இதை சாக்கா வச்சு நாம குழப்படி உண்டாக்கலாம் அப்படின்னுட்டு. அதானே நாம ஓட்டு போட்டு தான் அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கோம், அவங்க சுக துக்கங்கள் எல்லாத்துலேயும் நம்மளோட கலந்துக்குத்தானே வேணும், அதனால வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னுட்டு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து விருமாண்டி கூட நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வாங்க, என்ன விஷயம் அப்படின்னதோ, இப்போ 3 நாளைக்கு பிறகு எங்க கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுதுமா, அதுக்கு நீங்க அத்தனை பூஜைகள்லையும் கலந்துக்கணும், அதனால தான் அவங்கள கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கா அப்படின்னு போதும், எனக்கு அங்க வாரத்துக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, அதனால என்ன கட்டாயப்படுத்த வேணாம், கிளம்புங்க அப்படின்னு போது உடனே விருமாண்டி, நாங்கள் ஓட்டு போட்டதால தான் நீங்கள் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கீங்க, அப்படி பார்த்தா எங்களோட சுக துக்கங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்துக்கத்தானே வேணும். இப்படி வரமாட்டேன்னு மூஞ்சில் அடிச்சு சொன்னா என்னம்மா அப்படின்னா எங்கள் ஓட்டை வாங்குறதுக்காகத்தான் நீங்கள் சும்மா நாடகம் போட்டிங்களா அப்படின்னும் போது, ஏய் பார்த்து பேசு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னும் போது விருமாண்டி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதா அப்படின்னு ஊர் மக்கள் திட்டுறாங்க. பின்ன என்னையா, நம்ம ஊர் மக்களாக சேர்ந்து அவங்க வீட்டுப்படி வந்து அவங்கள மரியாதையாக கூப்பிடுறோம். அவங்க என்னன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவங்களோட பகை அவங்களோட இருக்கணும். அந்த பகையை நம்ம ஒரு மக்கள்கிட்ட காட்டலாமா என்ன அப்படின்னு போதும், அத்தை ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள என்ன சொல்ல போறீங்க? ஊர் மக்களால தான் நான் ஜெயிச்சேன், அவங்களுக்காகச்சும் போகணும் அதான் நீ சொல்ல போறீங்க அப்படின்னு போதும், அப்படி இல்லத்த, இது சாமி சம்பந்தப்பட்ட விஷயம், கும்பாபிஷேகம் நடக்க போகுது. சொல்ல போனா நீங்க முன்னின்று நடத்தி வைக்கணும்னு தான் ஊர் மக்கள் ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையை நாம வந்து இப்படி நிராசை ஆக்குறது சரியில்லத்த. இப்படி ஒரு ஊரே உங்களை வந்து கூப்பிடுன்னு சொன்னா உங்களுக்குன்னு அவங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அத்தை. இங்க பாருங்க அத்தை, அந்த கடவுளே ஆசைப்படுறாரு, அதான் மக்கள் மூலமா உங்களை கூப்பிட வச்சிருக்காரு. அதனால கண்டிப்பா நீங்க போகணும் அத்தை அப்படின்னு போதும் உடனே வீட்டுல இருக்கிற எல்லாரும் சொன்னதும் சாமுண்டீஸ்வரியால மறுக்க முடியல. சரி நீங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் இனி அந்த ஊர் பக்கமே வரமாட்டேன். உங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ என்ன தேடி வாங்க, கண்டிப்பா உங்களை வந்து சேரும், புரியுதா அப்படின்னதும் ரொம்ப நன்றிமா, நீங்க எங்க கும்பாபிஷேகத்துக்கு வாரன்னு சொன்னதே பெரிய விஷயம்தான் அப்படின்னுட்டு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. என்ன இந்த சாமுண்டீஸ்வரி இப்படி சொல்லி காட்டுனா வரமாட்டான்னு பார்த்தா கடைசியில சரி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி விருமாண்டி செம்ம டென்ஷன்ல கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கார்த்தி எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம பாட்டி வீட்டில் தான் கார்த்தி கும்பாபிஷேகம் முடியும் வரைக்கும் இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து, ஆமா இங்க பாரு, நீ சாப்பிடலையா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இல்லை எனக்கு பசிக்கல. ஏன் பசிக்கல? பின்ன நீ மட்டும் கும்பாபிஷேகம் நடக்கணுங்கிறதுக்காக ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்ற, அப்போ நான் எப்படி சாப்பிடுவேன்? அதே மாதிரி தான் என் புருஷன் போல நானும் இப்படி இருக்க போறேன் அப்படின்னு போதும் உடனே கார்த்தி சரி நீ சொன்னா கேட்க மாட்டா அப்படின்னு படுத்து தூக்குறாங்க. பார்த்தா நம்ம ரேவதிக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது. கார்த்தி பதறி அடிச்சு என்ன ஆச்சு அப்படின்னு போது நெஞ்சு வலிக்குது சொன்னல, சரியா சாப்பிட்டு மாத்திரை போடாட்டி இப்படித்தான் இரு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு கார்த்தி சாப்பாடு எடுத்துட்டு வந்து ரேவதிக்கு கியூட்டா ஊட்டி விடுறாங்க. உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்குன்னா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னதும் அந்த பேசுனதெல்லாம் போதும், முதல்ல நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ரேவதியை தூங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில வழக்கம் போல சிவனாண்டியோட டீம் வந்து கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துறதுக்குரிய திட்டங்களை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போ நம்ம சந்திரா வந்து இங்கே பாருங்க, இந்த டைமில் மட்டும் அந்த டிரைவர் பையல அக்காவுக்கும் இப்படி அவன் ஒரு ராஜேஷ் சேதுபதியோட பேர் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக அவனை நம்ம விரட்டி அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா கும்பாபிஷேகமும் நடக்காது, ஒன்றுமே நடக்காது அப்படின்னு போதும் ஆரம்பத்தில் இப்படி ஒரு முயற்சி பண்ணி தான் அந்த அபிராமி கதையை முடித்தோம், கும்பாபிஷேகம் நின்று போச்சு. இந்த வாட்டியும் நாம ஒருத்தங்க கதையை முடிச்சா தான் இந்த கும்பாபிஷேகம் நடக்காம இருக்குமே தவிர கண்டிப்பாக அந்த காத்தியை மாட்டி விட்டுறதெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது சந்திரா அப்படின்னு சிவனாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. பின்ன என்னடா மவனே, ஒருத்தங்க கதையை முடிச்சிட வேண்டியது தானே அப்படின்னு இந்த பக்கம் காளியம்மா சொல்றாங்க. என்ன சொல்றீங்க தான்? ஆமா, பேசாம அந்த கிழவியோட கதையை முடிச்சிருங்க. அம்மனுக்கு இவங்க குடும்பம் கும்பாபிஷேகம் நடத்துறது பிடிக்காம தான் ஆரம்பத்துல அந்த அபிராமியை பறிச்சுக்கி இப்போ இந்த கிழவியை பறிச்சுக்கின்னு காலத்துக்கும் கும்பாபிஷேகமே நடக்க விடாம பண்ணிடலாம் அப்படின்னு போது சூப்பர் ஐடியா, இதை விட சிறந்த ஐடியா இல்லை. இவன் இங்க இருக்கும்போது அந்த கிழவி எப்படி காப்பாற்ற போறான், சரி நம்ம அந்த கிழவி கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு இவங்க ரொம்ப கேவலமா திட்டம் போடுவாங்க. ஸோ எப்படியோ காத்தி காப்பாற்றணும், வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.